சிறுத்தைகளுடைய கோரிக்கை அத்தனையும் நான் நிறைவேற்றி கொடுப்பதற்கு தயாராக இருக்கேன்.
திமுக அவரை மிரட்டிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. மிரட்டப்பட்டாரு. எங்களுக்கு வந்து மதுக்கடை நடத்தணும்னு வந்து விருப்பம் இல்லை, சில சூழ்நிலைகள் நான் நடத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, இப்போ ராமதாஸ் ஐயா நினைத்திருந்தால் மதுக்கடைக்கு எதிராக பெரிய போர்க்களத்தை நடத்தியிருக்க முடியும். திருமாவளவன் முழுமையாக செய்தால் வரலாற்றில் தலித்துகளை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரை திடீர்னு ஒரு சந்திப்பு சந்திப்பு பிறகு செய்தியாளருடைய அந்த செய்தி என்பது இன்னைக்கு வந்து அரசியல் மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்ததை ரொம்ப சாதாரண விஷயமா போயிடுச்சுன்னு. அதுக்கு என்னென்ன காரணம்?
இல்ல,
முதலமைச்சர் அப்படி என்னதான் பேசியிருப்பாரு அவர்கிட்ட?
இல்ல, முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கூட்டணியை உடைப்பதற்கு பிஜேபி கடுமையாக முயற்சி செய்கிறது, அதிமுகவும் முயற்சி செய்கிறது. இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தொடர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதை உடைக்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்ததாக உங்கள் மேலே பழி விழுந்து விடக்கூடாது. அந்த காரியம் என்னைக்கு செஞ்சிடாதீங்க. அதிமுக பிஜேபி கூட்டணி க கடந்த காலத்தில் அதை எதிர்த்து தான் இந்த கூட்டணியை உருவாக்கணும். இந்த கூட்டணி இந்திய அளவிலும் சரி தமிழக அளவிலும் சரி ஒரு வலிமையான கூட்டணி. அதனால தான் நம்ம நாற்பது சீட்டை கிடைச்சிது. நாற்பதுக்கு நாற்பது. இது இந்திய அளவில் ஒரு பெரிய பிரமிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கூட்டணி தொடர வேண்டும். சட்டமன்றத்திலையும் இந்த கூட்டணி தொடர்ந்து மீண்டும் நம்ம ஆட்சியை பிடிக்கணும். சிறுத்தைகளுடைய கோரிக்கை அத்தனையும் நான் நிறைவேற்றி கொடுப்பதற்கு தயாராக இருக்கேன். நடுவில் இருக்கக்கூடிய சிலர் சில முரண்பாடுகளை உருவாக்கலாம். அந்த முரண்பாடுகள் எனக்கு அது ஒரு சதவீதம் கூட என்னுடைய கவனத்துக்கு வராமல் நடக்கிற விஷயங்கள். முதலமைச்சர் எனக்கு பல இடர்பாடுகள் முரண்பாடுகள் இருக்குது. கூட்டணி கட்சி இருக்காங்க, பல பேரையும் நான் சமாளிக்க வேண்டியிருக்கு. அதனால் கடந்த காலத்தில் இப்போ இப்போ எந்த கசப்பு இருந்தாலும் அந்த கசப்புக்களை எல்லாம் மறந்து இந்த கூட்டணி தொடர்ந்து இருபத்தி ஆறில் வெற்றி கூட்டணியாக அமையணும்.
சரி,
அப்படி அமையலைன்னா எல்லாருக்குமே அது பெரிய இழப்பு ஏற்படும்.
நீங்க முதலமைச்சருடைய தகவல் சொல்லியிருக்கீங்க. முன்னாள் ஆளுநரும் முன்னாள் பாஜகவுடைய கட்சியினுடைய தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையார் என்ன பேசியிருக்காங்கன்னா, இவர் வந்து திருமாவளவன் வந்து வெளியில திமுகவை மிரட்டிட்டு போனார், ஆனா உள்ள போனபோது திமுக அவரை மிரட்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. மிரட்டப்பட்டாரா?
இல்ல இல்ல, அதாவது அவர் மிரட்டுறதுக்கு அவர் என்ன பல ஊழல் வழக்கு நிலுவையிலேயே இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மது ஒழிப்பு, மதுக்கடை மூடல் என்பது இப்போ அவசரமாக தேவைப்படுகிற ஒன்று. எப்படி தேவைப்படுதுன்னா, நீங்கள் மது கள்ளச்சாராயத்தில் மரணமடைகிற அத்தனை பேரும் தலித் மக்கள் தான். ரெண்டாவது, ஒரு கோடி பேர் டாஸ்மாக்குக்கு இப்போ ரெகுலராக போகிறான். புள்ளி விவர கணக்கு ஏழு பேரில் எட்டு பேரில் ஒரு ஆள் குடிக்கிறான். அப்போ இதுவும் அதிகமாக உழைக்கிற மக்கள் தான் இந்த ஒரு கோடி பேரில் பாதி பேர், ஒரு முப்பது டு நாற்பது லட்சம் பேர் தினசரி மதுக்கடைக்கு போகிற பழக்கம் உள்ள ஆட்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த தலித் மக்கள் தான். இவனுடைய பொருளாதாரம் நலிவடைஞ்சு போயிருக்கு. குடும்பம், கல்வி, அடுத்த கட்ட நகர்வு எல்லாமே தடைபடுது. ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு மூணு கோடி ரூபாய் இருந்த சாராய வியாபாரம் இப்போ இந்த ஒரு இருபது ஆண்டுகள்ல ஐம்பதாயிரம் கோடி புள்ளி விவரம் சொல்லு. ஐம்பதாயிரம் கோடி. அப்ப இந்த தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டே ரெண்டரை லட்சம் கோடி. ரெண்டரை கொஞ்சம் லட்சம் கோடியில நீங்க ஐம்பதாயிரம் கோடி சாராய வியாபாரம்னா சோறு சாப்பிடுறத விட சாராயம் குடிக்கிறான்.
கண்டிப்பா. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன, அதாவது வந்து என்னன்னா, மதுவுக்கு எதிரான ஒரு மாநாட்டுல வந்து மதுவை ஒழிக்கக்கூடிய ஆளுங்கட்சியான திமுகவை சார்ந்த பிரதிநிதிகள் ரெண்டு பேரும் வந்து கலந்துக்கிறது வந்து ஒரு கேள்வி கூத்தாக விமர்சனம் பண்றாங்கன்னா அதை பத்தி
இல்ல, கேலி கூத்து இல்ல. அதாவது திமுகவும் கலந்து கொள்ளுது.
ஒரு மதுவை மதுவை ஒழிக்கக்கூடிய அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவுடைய கட்சி இந்த மாநாட்டில் பங்கு பெறுவதற்கு அது பெரிய விமர்சனமா பாக்குறாங்களே.
திமுகவை பொறுத்தவரை கலால்துறை அமைச்சர் முத்துசாமி, முத்துசாமியோ அல்லது துரைமுருகனோ இந்த மாநாட்டில் கலந்துருக்கணும். இவர்கள் ரெண்டு பேரும் செய்தி தொடர்பாளர்கள், முக்கியமில்லாத நபர்கள்.
நீங்கள் அமைச்சர் இல்லை பொதுச் செயலாளர், அப்போ இவர்கள் வந்தால் தான் இந்த மது ஒழிப்பு ஒரு முழுமை பெறும். அதிகாரம் அவங்களுக்கு தான் இருக்கு. செய்தி தொடர்பாளர்கள் வந்து இதில் கலந்து கொள்வது என்பது அந்த மாநாட்டுக்கு அரசு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல என்பதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கு. மது மது ஒழிக்க வேண்டும் என்பது நோக்கம். ஆனா மது ஒழிப்பில் திமுகவுக்கு விருப்பம் இல்லை என்பதுதான் இந்த இரண்டு R S Bharathi, T K S Elangovan.
இந்த முத்துசாமி அவர்கள் வந்து இரண்டு நாளைக்கு செய்தியாளர் சந்திக்கும் போது அவர் என்ன பேசியிருக்காருன்னா, முதலமைச்சருடைய கனவு இதுதான், நாங்க வந்து என்னன்னா இந்த மூன்று ஆண்டுகளுக்குள்ள வந்து கண்டிப்பா வந்து மது விலக்கு அந்த கடைகள்லாம் வந்து மூடுறதுக்கான சாத்தியம் இருக்கு. அவருக்கு
மூணு ஆண்டு திமுக ஆட்சி ஒன்றரை வருஷம் தான்
இரண்டு இரண்டு ஆண்டுகள் ஒன்றரை வருஷத்துல வந்து நாங்க படிப்படியா வந்து குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்களுக்கு வந்து மதுக்கடை நடத்தணும்னு வந்து விருப்பம் இல்லை, சில சூழ்நிலையை நான் நடத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாம வந்து அறிவாலயம் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பரபரப்பா பேசப்பட்ட இந்த தமிழகத்துல வந்து அதிமுகவை அழைச்சாரு, விஜயை அழைச்சாரு, பல்வேறு கட்சி தலைவர்களை அழைச்சாரு. இப்போ வந்து திமுக கட்சியை மட்டும் அங்கு போனா மற்ற கட்சிகள் வந்து பங்கேற்கிறது பங்கேற்பார்களா இல்லையா?
இல்ல பங்கே
அது வந்து ஒரு என்ன சொல்றாங்கன்னா அது ஒரு பின்னடைவுன்னு தானே சொல்ல முடியும். இந்த மாநாட்டுடைய பின்னடைவை தான் நம்ம பார்க்க முடியும். பிரதான எதிர்கட்சி அதிமுகவை கூப்பிடுறாரு, புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய விஜயையும் கூப்பிட்டுருக்காரு. அப்படி இருக்கும் இந்த சமயத்துல ஒரு பரபரப்பா பேசக்கூடிய அந்த மாநாட்டு சமயத்துல திடீர்னு இன்றைய காலைக்கு நிலைமையே தலைகீழா மாறுது. அது எப்படி பார்க்கலாம்? இது ஒரு பின்னடியான்னு பார்க்கலாமா இல்லை எப்படி? இதுவும் ஒரு அரசியலா?
இல்ல, இப்ப அவருடைய மாநாடு திட்டமிட்டபடி நடக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. திமுகவை சேர்ந்த இரண்டு பேர் கலந்துக்கிறாங்க. அதே போல அவர் விஜய் கூப்பிடுவார், எடப்பாடி கூப்பிடுவார், கம்யூனிஸ்டுகளை கூப்பிடுவார். எல்லாருக்குமே இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்துக்கலைன்னா மக்கள் என்ன நினைப்பான்? சாராயத்தை ஒழிப்பதில் உனக்கு அக்கறை இல்லை, ஓடி போய் கலந்துக்குவாங்க. கூ கூப்பிட்டாலும் கூப்பிடலைனாலும். ஏன்னா இந்த இஷ்யூ, அதாவது இந்த விஷயம் தமிழ் மக்களால் எதிர்பார்க்கப்படுகிற விஷயம்.
அன்புமணி ராமதாஸ் அவர்களை என்ன சொல்லியிருக்காருன்னா, மருத்துவர் ஐயாருடைய அதே கொள்கையை தான் திருமாவளவன் அவர்கள் அதுல பேசியிருக்காரு. ஆனா எங்களை அழிக்காதது வந்து உண்மையிலே வந்து என்ன காரணம் தெரியல அப்படின்னா, இது அரசியலை தான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு.
இல்ல, இப்ப ராமதாஸ் ஐயா நினைத்திருந்தால் மதுக்கடைக்கு எதிராக பெரிய போர்க்களத்தையும் நடத்தியிருக்க முடியும். இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக நடத்தின அதே போர்க்களத்தை நடத்தியிருக்க முடியும். அது நடத்தலையே. இப்ப அந்த கேள்விதான் இருக்கு. நீங்க ராமதாசும் திருமாவளவனும் ஒன்னா இருந்த பொழுது இந்த மதுக்கடையை அவர்னால மூடி இருக்க முடியும். சிறுத்தையும் வன்னியர் ரெண்டு பேருமே மதுக்கடையை நாங்க மூடுவோம், இப்ப சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், மதுக்கடையை வ- மூடணும்.
ம்.
இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தா தமிழ்நாட்டினுடைய வடபகுதி மதுக்கடை பூ மூடியிருக்கும்.
ம். ம்.
அதை ராமதாஸ் அதை செய்யலையே, செய்ய தவறிட்டார்.
ம்.
ஏன்?
ம்.
தேர்தல் வந்தா நீங்க ஒரு ப- ப- பல ஆயிரம் கோடி மது ஆலை அதிபர்களுடைய பணம் தான் தேர்தல் நிதியாக மறைமுகமாக கொடுக்கப்படுகிறது.
ம். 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 ம்.
மணல் நிதி, மது நிதி, இதுதான் கரிகாலனும் டாஸ்மாக்கு அஹ், ம- ம- சா- மது ஆலை அதிபர்கள் தான் தேர்தலுக்கு நிதியே கொடுக்குறான்.
ம். ம். கொடுக்குறாங்க. ம்.
இவங்க யார்கிட்ட மறைக்கிறாங்க?
ம்.
மது வந்து எப்பவோ ஒழிச்சிருக்கணும்.
ம்.
ஏன் அவனோட காசு வாங்கினதுனால ஒழிக்க முடியல. மணலை எப்பவோ ஒழிச்சிருக்கணும், ஏன் காசு வாங்கினதுனால ஒழிக்க முடியல?
ம்.
இதுதான் ராமதாஸ் மீ- மீது உள்ள குற்றச்சாட்டு.
ம். ம்.
இப்போ காலம் கடந்து கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு இப்போ அதை திரும்ப முயற்சி எடுத்திருக்காரு.
ம். ம்.
இந்த முயற்சியாவது தொடர வேண்டும், மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும்.
ம். சரி. அஹ் திமுகவுடைய இந்த நிலைப்பாடுக்கு பிறகு அதிமுக பரிசீலிக்கும் சொன்னாங்க, விஜய் பரிசீலிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இரு முக்கியமான நபர்கள் வந்து அந்த மாநாட்டில் கலந்துக்கணும்னா அந்த மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
இல்லை, இவர்கள் மது ஆலை ஆ- ஆலை அதிபர்களுக்கு ஆஹ், வேண்டியவர்கள்.
ம்.
இவங்க மது
விஜய் விஜய் இப்பதான் கட்சி ஆரம்பிக்க போறாரு.
ஆமா.
அதிமுக ஏற்கனவே வந்து பல ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்ட கட்சி.
ம்.
இன்னும் மற்ற கட்சிகள் இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, மற்ற எல்லாம் வைகோ இருக்காரு, எல்லாம் காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து என்னன்னா செல்வ பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை நான் ஒரு அரசியலா தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வைகோ இருக்காரு, காங்கிரஸ் இருக்கு.
இது வந்து அரசாங்கம் வந்து இது இந்த தமிழக அரசு யோசனை பண்ணி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து செய்தியாளர்
இல்ல, யோசனை பண்றதுக்கே அஞ்சு வருஷம் ஆகி போச்சு, ஆட்சி முடிஞ்சு போச்சு, அடுத்தது அதிமுக வரப்போகுது.
ம்.
யோசனைக்கே அஞ்சு வருஷம்னா நடைமுறைப்படுத்துவதற்கு ஐம்பது வருஷமா?
ம்.
குஜராத்தில் எழுபத்தஞ்சு வருஷமா சாராய கடையே இல்லையே, கல்லு கடை, மது கடை, பிராந்தி கடை எதுவுமே இல்லையே, அரசு நடத்தலையா?
ம். ம்.
ஆ? இங்க கமலஹாசன் பாடினதான் ஞாபகம் வருது, கள்ளுக்கடை காசுல தாண்டா கட்சி கூடி பறக்குது பாருடான்னு.
ம். ம்.
இப்போ ஐம்பதாயிரம் கோடி சாராயம், நீங்க ஐயாயிரம் கடை டாஸ்மாக் கடை, அங்க பூரா யார் வேலை பார்க்குறா இன்னைக்கு?
ம். ம். ம்.
பார் யார் எடுத்திருக்கா? ஆளுங்கட்சிக்காரன் தான் எடுத்திருக்கான். எந்த கட்சி ஆளுங்கட்சி வருதோ அவன் கண்ட்ரோல்ல கட்டுப்பாட்டுல அந்த பார் போயிடும்.
கட்சி எடுத்துருவான். ம்.
அப்ப இதெல்லாம் பாரு பார் நடத்துற கட்சியா, சாராய கடை கட்சியா?
ம். ம்.
ஆ?
ம்.
நீங்க ம- மதுவை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணா சட்டசபையில எல்லா கட்சியும் ஒத்துக்கும்.
ம். ம்.
தீர்மானத்தை போட்டு இந்த மதுக்கடையை உடனே மூடிடலாம்.
ம். ம்.
முதலமைச்சரே சாராய கடை நடத்துறாங்களே, இப்போ பழைய ஜெயலலிதா மிடாஸ் கோல்டு நடத்துது. இப்போ ஜெகத் ரட்சகன் ரெண்டு சாராயம் நடத்துறாரு, டிஆர் பாலு நடத்துறாரு, உளியின் ஓசை டி ஜெயமுருகன் உளியின் ஓசை படம் எடுத்தார்ல, இந்த படம் எடுத்ததுக்கு லைசன்ஸ் வாங்கிட்டு போயிட்டார்.
முருகேசன் ஜெயமுருகனா ம் ம்
முப்பத்தாறு வகை சாராயத்தை மது தயார் பண்றாரு.
ம் ம்
அப்போ இதெல்லாம் யாரு? திமுக அண்ணா திமுக ரெண்டு பேர் தான் சாராயம் விற்கிறான், சாராயம் ஆளை நடத்துறான், டாஸ்மார்க் நடத்துறான். அப்போ இது எப்படி ஒழிப்பாங்க?
ம்
ஒழிக்கவே மாட்டான். இதுல யாரு வாடிக்கையாளர்? உழைக்கிற தலித் மக்கள் தான்.
ம் ம் சாராயம் தான் அவன் தான் வாங்கி குடிக்கிறான்.
லாட்டரியும் அவன் தான் வாங்குறான், சாராயமும் அவன் தான் குடிக்கிறான். ஆஹ் அப்போ இதை ஒழிக்க ஒழிக்க வேண்டிய தேவை இருக்குன்னு இப்போ திருமாவளவனுக்கு தெரியுது.
ம்
இதை திருமாவளவன் முழுமையாக செய்தால் வரலாற்றில் தலித்துகளை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா
ம் அவரை நம்பி வந்தவர்களுக்கு வந்து துரோகம் செய்தா போல இருக்கீங்க.
இதுதான் உண்மை.
ம் ரெண்டாவது, இந்த மாநாடு வந்து மாநாட்டுக்கு பிறகு அரசு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா? இந்த மாநாட்டுடைய வெற்றி வெற்றி அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஏதாவது அதிரடி நடவடிக்கையான எடுத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை இது ஒரு கந்தடிப்பு நாடகமா பார்க்கலாமா?
இல்லை, இதில் உண்மையான அரசாக இருந்தா இந்த மாநாட்டில் அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டு தீர்மானம் போட்ட பிறகு திமுகவும் கலந்துக்கு போகுது.
ம் ம் ம்
நீங்கள் இப்போ ஐநூறு கடை மூடி இருக்கு, மதுக்கடை ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி வைக்கணும்னு இருக்காங்க.
ம் ம்
அரை கிலோமீட்டர் கூட இல்லை, ஐநூறு மீட்டரில் இருக்கு கடை.
ம்
இதை படிப்படியாக குறைப்பதாக அஞ்சு வருஷத்தில் ஐநூறு ஐநூறு கடை வருஷத்துக்கு குறைச்சி குறைச்சி குறைச்சிருந்தா கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு கடை காணாமல் போயிருக்கு.
ம்
ஆனால் அது அதை குறைக்கலை. ஏன்?
ம்
அவர்களுடைய நிதியில தான் தேர்தலை சந்திக்கிறாங்க.
ம் ம்
அப்போ இதை மது ஆலை அதிபர்களுடைய தயவு தேவைப்படுது.
ம்
இப்போ இந்த மாநாட்டின் விளைவாக மது ஆலையை ஒழிக்கலைன்னா பெண்கள் திமுக ஓட்டு போட மாட்டாங்க.
ம் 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 திமுக ஓட்டு போட மாட்டாங்க.
பெண்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
ம்
இப்போவே ஆட்சி மூணு சதவீதத்தில் நிற்கிது.
ம்
அடுத்து பெண்களுடைய எதிர்ப்பு யாருக்கு வரும்?
திமுகவுக்கு எதிராக ம்
மாறும். அதை திமுக தான் இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற காரணத்தினால திமுக தான் அதை மதுக்கடையை இந்த மாநாட்டின் விளைவாக ஒரு ஐநூறு கடை மூடப்பட்டாலே நீங்க திமுகவுக்கு மிகப்பெரிய மரியாதையை திருமாவளவன் வாங்கி கொடுத்தார் என்ற இரண்டு பேருக்கு நல்ல பெயர் கிடைக்கும்,
ம் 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 நல்ல பேர் கிடைக்கும் நிச்சயமா. அந்த மாநாட்டை பிறகு வந்து தமிழக அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்து நீங்க சொன்ன போல வந்து ஆட்சியுடைய நட்பெயரை தக்க வைப்பாங்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.